ராவணன். ராவணன் ஈஸ்வர பட்டம் பெற்றது எப்படி? ராவணனின் சிவபக்தி. ராவணனுக்கும் குபேரனுக்கும் என்ன உறவு? ராவணனின் மறுபக்கம். ராவணன் வேதங்களை நன்கு கற்ற ஒரு அறிஞராக சித்தரிக்கப்படுகிறார். அவர் சாம வேதத்தில் மிகவும் நிபுணத்துவம் வாய்ந்தவராகவும், ரிக், யஜூர் மற்றும் சாம வேதங்கள் உட்பட பல வேதங்களில் புலமை பெற்றவராகவும், தனது கை நரம்புகளால் சாமகானம் பாடி சிவபெருமானை மகிழ்வித்ததாகவும் ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரம்மனின் வழிவந்த வேத நெறியாளனான ராவணன் தனது சீரிய தவத்தால் பரமேஸ்வரனை மகிழ்வித்து ஏராளமான வரங்களை பெற்றவன். இவனது வாழ்வின் முக்கியமான நிகழ்ச்சி கைலை மலையை பெயர்த்தெடுத்ததுதான். சிவனோட திருவருள் பெற்று 8 திசைகளையும் வென்று இலங்கையை ராவணன் ஆண்டு வந்த காலம் அது. தனது மூத்த சகோதரரான குபேரனாலும் வட திசையிலுள்ள அலகாபுரியின் மீது ஒருமுறை படையெடுத்துச் சென்றான் ராவணன். போரில் குபேரனை வென்று அவனது நவநிதிகளையும் புஷ்பக விமானத்தையும் கைப்பற்றினான். புஷ்பக விமானத்துல ஏறி திரும்பும் போது சிவபெருமான் எழுந்தருளியிருக்க இமயமலையை கடக்க நேர்ந்தது. ராவணன் புஷ்பக விமானத்திலிருந்து கீழே இறங்கி தன் 20 கரங்களாலும் கைலாய மலையை பெயர்த்தெடுக்க முயல்கிறான். இந்த தகாத செயலால கைலாயமே குலுங்கியது. சூழ்நிலையை உணர்ந்த எம்பெருமான் ஈசன் ராவணனது செருக்கை அடக்க எண்ணி தன் வலக்கால் கட்டவிரலை கைலை மீது ஊன்றினார். அந்த அழுத்தத்தை தாங்க முடியாத ராவணன் விழிகள் பிதுங்கி தோள்கள் நெறிப்பட்டு அழுது அரற்றுகிறான். அவர் முன்னாடி வாகீசருங்கிற முனிவர் தோன்றி, அழுது பயனில்ல ராவணா, சிவனின் கோபம் தணியணும்னா சாமகீதம் பாடுன்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. தன் தவறை உணர்ந்த ராவணன் தன் 10 தலைகள்ல ஒன்றை பறித்து குடமாகவும், கை ஒன்றை தண்டாகவும், நரம்புகளை தந்தியாகவும் அமைத்து ஒரு வீணை தயாரித்து சிவபெருமானின் உள்ளம் கனியுமாறு அதை மீட்டி சாமகானம் பாடினான். ராவணன் காம்போதி ராகத்துல சாமவேதம் பாட அவனது கானம் கேட்ட இறைவனும் மகிழ்ந்து தனது ருத்ரவீணையை இசைத்து பாடினாராம். சிவபெருமான் இசையில நெகிழ்ந்து தன் கால் கட்டவிரலை எடுத்தார். அந்த சந்தர்ப்பத்துல ராவணன் மலையை கீழே வச்சுட்டு இசையை முடித்து கொண்டான். சிவபெருமான் ராவணனுக்கு அருள் புரியும் வகையில சந்திரகாசம்ங்கிற வாளையும் 33 கோடி கால ஆயுளையும் அளித்தார். எல்லாவற்றையும் விட தமக்கு இணையாக அவனுக்கு ஈஸ்வரன் என்ற பட்டத்தையும் அளித்தார். எத்தனையோ பேர் பாடினாலும் இறைவனுக்கு ராவணன் பாடிய சாமகானமே பிடித்தமானது. இதை நினைவு கூறும் வகையில தான் கோவில்கள்ல பெரும் திருவிழாவுல மலை போன்றதொரு வாகனத்துல இறைவனை இருத்தி திருவீதி உலா காண்கிறது வழக்கமானது.
திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் பிரகாரத்துல ராவணன் கைலை மலையை பெயர்த்தெடுக்கும் காட்சியையும் அதன் மீது சோமாஸ்கந்தர் சந்நிதி அமைந்திருக்கிற மண்டபத்தையும் காணலாம். இது நெல்லை கைலாயம் என்று போற்றப்படுகிறது. இந்த வரலாறு கர்நாடக மாநிலம் ஹொய்சலேஸ்வர் கோவில்லையும் சிற்பமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இவை தவிர காஞ்சிபுரத்தில் உள்ள மதங்கேசர், அமரேசர், கைலாயநாதர் கோவில்கள்லையும், மதுரை கம்பத்தடி மண்டபத்திலையும், எல்லோரா கைலாயநாதர் கோவில்லையும் ராவணன் கைலை மலையை பெயர்த்தெடுக்க முயல்வது, இறைவன் தன் வலக்கால் கட்டை விரலை ஊன்றுவது, ராவணன் சாமவேதம் இசைத்து அருள் பெற்றது ஆகிய காட்சிகளை சிற்ப வடிவில் கண்டு இன்புறலாம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.